வணக்கம். கூகுளில் சென்று டோம் கூப்பர் என்று தேடினால் இவரது விவரங்களை நாம் பார்க்க முடியும். டோம் கூப்பர் ஒரு ஆஸ்திரிய வரலாற்று ஆசிரியர் ஆவார். வரலாற்று ஆசிரியர் என்பதோடு ஒரு பகுப்பாய்வாளர் ஆவார். அவர் குறிப்பாக பாதுகாப்புத்துறை பற்றிய பெரிய அறிவுள்ளவர். அதோடு ஒவ்வொரு நாட்டின் இராணுவ சக்தி, ஆயுத சக்தி, போர்களில் நடக்கும் நிகழ்வுகள் பற்றியெல்லாம் விரிவாக ஆய்வு செய்து தமது கருத்துக்களை எழுதி புத்தகங்கள் வெளியிடும் ஒரு நபர் ஆவார். இவர் இப்போது இந்தியா பாகிஸ்தான் போருடன் தொடர்புடைய அறிக்கைகளையும் வெளியிட்டுள்ளார். இவரது ஒரு அறிக்கை இப்போது பரவலாக விவாதிக்கப்படுகிறது. எக்ஸ் டாட் காமிலும் ஃபேஸ்புக்கிலும் எல்லாம் அது வைரலாகி வருகிறது. அதாவது ஒரு தரப்பு மறுதரப்பின் அணு ஆயுத சேமிப்பு மையங்களில் குண்டு வீசும்போது அந்த மறுதரப்பினால் பதிலடி கொடுக்க முடியாவிட்டால் எனது பார்வையில் அது தாக்குதல் நடத்திய தரப்பின் தெளிவான வெற்றியாகும். அதாவது இவர் பயன்படுத்திய வார்த்தைகள் மிக முக்கியமாகும். Clear cut victory in my books என்று கூறியிருக்கிறார் அவர். அவரது அந்த அறிக்கை மிகவும் சுவாரஸ்யமானதாகும். When one side is bombing nuclear weapons storage facilities of the other and the other has no ability to retaliate left, then that's the clear cut victory in my books. அவரது இந்த கருத்து மிகவும் வைரலாகி உள்ளது. இப்போது பாகிஸ்தானில் அணு ஆயுதங்கள் சேமிக்கப்பட்டிருந்த கிரானா மலைகளில் அணுக்கசிவு ஏற்பட்டதாக ஒரு செய்தி வெளிவந்துள்ளது. இப்போது அவர்களின் அணு வசதிகளில் நாம் தாக்குதல் நடத்தினோம் என்றோ அல்லது அப்படி ஒரு கசிவு ஏற்பட்டதில் இந்தியாவுக்கு ஏதேனும் பங்குள்ளதாகவோ இந்தியா அதிகாரப்பூர்வமாக எதுவும் சொல்லவில்லை. இரண்டாவது விஷயம், பல இடங்களில் பூகம்பங்கள் ரிப்போர்ட் செய்யப்பட்டுள்ளன. ரிக்டர் அளவுகோலில் நான்கு முதல் நான்கு புள்ளி ஏழு வரையிலான சிறிய அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது உண்மையில் கிரானா மலைகளில் இருந்து சற்று தூரத்தில் நடந்துள்ளது. இந்தியா நடத்திய தாக்குதல்களுக்கும் இதற்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்று நமக்கு தெரியாது. இந்தியா அதிகாரப்பூர்வமாக எங்கும் அதை ஒப்புக்கொள்ளவில்லை. பாகிஸ்தானின் கிரானா மலைகள் மட்டுமல்ல, வேறு சில பகுதிகளிலும் அணு ஆயுதங்கள் உட்பட உள்ள ஆயுதங்கள் சேமிக்கப்பட்டிருந்த அவர்களின் ஆயுத கிடங்குகள் இருந்துள்ளன. அவையெல்லாம் கண்டறியப்பட்டு அங்கு இந்தியா தாக்குதல் நடத்தியதால் தான் நிலநடுக்கம் ஏற்பட்டதென்று சிலர் சொல்கிறார்கள். கிரானா மலைகள் மட்டுமல்ல, வேறு சில இடங்களும் உள்ளன. அந்த இடங்களின் பெயர்கள் கூட வெளியாகவில்லை. பூகம்பம் ரிப்போர்ட் செய்யப்பட்ட பகுதிகளில் எல்லாம் அவர்களுக்கு அணு ஆயுத வசதிகள் இருப்பதாகவும் அங்கெல்லாம் இந்தியா தாக்குதல் நடத்தியதாகவும் ட்விட்டர் ஹேண்டிலில் பல பதிவுகள் மற்றும் கமெண்டுகள் வருகின்றன. ஆனால் நமக்கு எதுவும் தெரியாது. நமக்கு தெரிந்தவரை இந்தியா அப்படி அல்ல என்பதுதான் உண்மையாகும். நாம் சர்வதேச சட்டங்களை மீறும் இந்தியா அல்ல, அதனால் அப்படி செய்ய மாட்டோம் என்பது உலகிற்கே தெரியும், பாகிஸ்தானுக்கும் நன்றாக தெரியும். இதுவரை தெரியாவிட்டாலும் இப்போது நிச்சயம் தெரிந்திருக்கும். இந்திய அரசாங்கமும் நாங்கள் அங்கு தாக்குதல் நடத்தவில்லை என்றுதான் சொல்லியுள்ளது. நமது அரசாங்கமும் இராணுவமும் சொல்லிவிட்டால் பின்னர் நாட்டு மக்களாகிய நாம் என்ன சொல்வோம்? எனவே நாம் அதை செய்யவில்லை, அது பாகிஸ்தானுக்கு தெரிந்திருக்கும். முன்பு தெரிந்திருக்காவிட்டாலும் இப்போது பெருந்தன்மையாக நாம் தாக்குதலை நிறுத்தியுள்ளதால் பாகிஸ்தானுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். நாம் அனைவரும் நமது அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம்.
ஆனால் இந்தியா அவர்களின் அணு ஆயுத சேகரத்தில் தாக்குதல் நடத்தியும் பதிலடி கொடுக்க திறனில்லாதவர்கள் எப்படி தாங்கள் வெற்றி பெற்றதாக சொல்ல முடியும்? இது உண்மையில் இந்தியாவின் மிக தெளிவான வெற்றியாகும் என்று கூறுகிறார் டோம் கூப்பர். அணு மையங்கள் மட்டுமல்ல, இந்தியா அவர்களின் விமான தளங்களையும் தாக்கி தகர்த்துவிட்டது. விமான தளங்கள் உட்பட தகர்ந்த பிறகும் அதற்கு பதிலடி கொடுக்க முடியாத பாகிஸ்தான் அல்ல வெற்றி பெற்றது, மாறாக இந்தியாதான் இந்த போரில் வெற்றி பெற்றுள்ளது என்று மேலும் அவர் கூறியுள்ளார். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் அவர் இங்கு சொல்லியிருக்கிறார். சில சர்வதேச ஊடகங்கள் உட்பட பலர் பாகிஸ்தானுக்கு ஒரு வெற்றி கிடைத்தது என்ற வகையிலும் இந்திய வெற்றிகளை பற்றி பேசாமலும் செய்திகள் வெளியிடுகிறார்கள். அதற்கு காரணம் பி ஆர் எஃபர்ட் தான் என்று கூறியுள்ளார் அவர். அதாவது சர்வதேச ஊடகங்கள், குறிப்பாக மேற்கத்திய ஊடகங்களின் ஒரு பி ஆர் முயற்சி மட்டும்தான் அது என்று குற்றம் சாட்டியுள்ளார் கூப்பர். தனது கருத்தில் முழுமையாக வெற்றி பெற்றது இந்தியாதான் என்று டோம் கூப்பர் சொல்கிறார். அதனால் தான் பாகிஸ்தான் சண்டை நிறுத்தம் கோரியது, மண்டியிட்டு நின்றது என்று கூறியுள்ளார் அவர். டோம் கூப்பர் உட்பட உலகின் பல வல்லுநர்கள், பாதுகாப்புத்துறையை கூர்ந்து கவனிக்கும் நபர்கள் எல்லாம் இதே கருத்தை தான் சொல்கிறார்கள். சில மேற்கத்திய ஊடகங்களும் மெல்ல மெல்ல ஆனாலும் உண்மையை சொல்ல ஆரம்பித்து விட்டன. இப்போது இங்கு ஒரு விஷயத்தை மீண்டும் சொல்கிறோம். பாகிஸ்தானில் நிலநடுக்கம் ஏற்பட்டது ஒருவேளை இயற்கையாகவே ஏற்பட்டிருக்கலாம். கசிவு ஏற்பட்டதாக சொல்வது சரியாக இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அது ஒருவேளை நமக்கு தெரிந்த காரணங்களில் ஒன்றாக இருக்கலாம், அல்லது நமக்கு தெரியாத ஏதோ ஒரு காரணம் இருக்கக்கூடும். பாகிஸ்தானின் உயிர் நாடியாக உள்ள எங்கோ இந்தியா துல்லியமாக அடித்திருக்கிறது என்று நாம் கருதலாம். அதனால் தான் அவர்கள் மண்டியிட்டு சண்டை நிறுத்தம் கோரி கெஞ்சி உள்ளார்கள் என்பது தெளிவாகிறது. ஜெய்ஹிந்த்.